ஓகே, வணக்கம் மாணவர்களே. இந்த வீடியோ பதிவில் நாம் வினை செயல் வகை அப்படின்ற அதிகாரம் டிஎன்பிஎஸ்சி அலகு 7ல் கொடுத்துருக்கிற திருக்குறள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து இப்போ ஏழாவது அதிகாரமாக, சாரி எட்டாவது அதிகாரமாக வினை செயல் வகை அந்த அதிகாரத்தில் இருக்க குறளை பற்றி பார்க்க போகிறோம். வினை செயல் வகை அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னா, ஒரு செயலை நாம் வந்து எப்படி செய்ய வேண்டும், எந்த விதத்தில் செய்ய வேண்டும், இதான் வந்து இந்த வினை செயல் வகையோட பொருள். ஓகேவா? இப்போ ஒரு ஒரு குறளாக என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இந்த பிடிஎஃப் வந்து நம்ம Telegram Channel ல வந்து அப்லோட் பண்ணியிருப்போம், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதோட Oneliner பிடிஎஃப்பும் நம்ம வந்து Telegram Channel ல வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். Telegram Channel link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு குறளில் போய் பார்க்கலாம். சூழ்ச்சி முடிவு சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தூழ்ச்சியுள் தாங்குதல் தீது. தூழ்ச்சியுள் தாங்குதல் தீது என்ன பொருள்னா வந்து, சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல்னா ஒரு செயலை வந்து செய்வதற்கு முடிவெடுக்கும் முன்பு அந்த செயலால் விளையும், அந்த செயலால் என்ன ரிசல்ட் வரும், நல்லது வருமா கெட்டது வருமா, அந்த ரிசல்ட்டை வந்து நாம் வந்து முன்னாடியே வந்து ஆராய்ச்சி செய்திருக்க வேண்டும். ஓகேவா? அப்படி ஆராய்ச்சி செய்து அந்த செயலை வந்து செய்ய முடிவெடுத்துட்டோம்னா அதை வந்து தூழ்ச்சியுள் தாங்குதல் தீது சொல்லியிருக்காங்க பாரு. தூழ்ச்சியுள் தாங்குதல் தீதுனா பிறகு முடிவெடுத்த பிறகு அதனை காலந்தாழ்த்துவது வந்து தீதாக முடியும். அதை காலந்தாழ்த்தி செஞ்சால் அது வந்து ஒரு கேடுல வந்து முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த குறளை சொல்லி பாருங்கள். சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தூழ்ச்சியுள் தங்குதல் தீது. தூழ்ச்சியுள் தங்குதல் தீது. ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் போகலாம். நெக்ஸ்ட் குறள் பார்த்தோம்னா, தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. தூங்குக தூங்கி செயற்பாலனா நிதானமாக செய்ய வேண்டிய வினையை வந்து செயலை வந்து நம்ம வந்து தாமதித்து செஞ்சுக்கலாம், அதில் எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் தூங்கற்க தூங்காது செய்யும் வினை, தூங்கற்க தூங்காது செய்யும் வினைனா விரைவாக செய்ய வேண்டிய செயலை, விரைவாக செய்ய வேண்டிய காரியங்களை செயலை நாம் வந்து தாமதம் இல்லாமல் செய்ய வேண்டும். விரைவாக செய்ய வேண்டிய வேலையை வந்து விரைவாக செஞ்சு முடிச்சிடணும். நிதானமாக செய்ய வேண்டிய வேலையை நிதானமாக செஞ்சு முடிச்சிடணும். அதான் வந்து இந்த குறள் வந்து சொல்லுது. மறுபடியும் ஒரு குறளை சொல்லுங்கள். தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. ஓகே, நெக்ஸ்ட் குறள் போகலாம். நெக்ஸ்ட் குறள் ஈஸியாக தான் இருக்கும். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல்.
ஒல்லும்வாய் எல்லாமே வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும்வாய் நோக்கிச் செயல். ஒல்லும்வாய் எல்லாமே வினை நன்றேனா என்னன்னா, இயலும் இடங்களில் உங்களால் முடிஞ்ச இடங்களில் வந்து எல்லா செயலையும் வந்து முடிப்பது வந்து நன்மையாகும். எப்பப்பெல்லாம் வந்து சான்ஸ் கிடைக்குதோ அப்பப்போ அவங்க நீங்கள் செய்ய வேண்டிய செயலெல்லாம் வந்து நீங்கள் முடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஓகே, அது வந்து உங்களுக்கு நன்மை தரும். அப்படி இயலாமல் இருந்துச்சு, இயலாத இடத்தில் அப்படி உங்கள் செயல் வந்து பண்ண முடியாத இடத்துல நீங்கள் இருக்கீங்கன்னா, அந்த செயலை வந்து நம்ம எப்படி பண்ணலாம், அந்த வழியை வந்து நம்ம ஆராய்ந்தறிந்து அந்த செயலை வந்து முடிக்க வேண்டும். ஒரு செயலை வந்து எப்படி பண்ணுன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா, அந்த செயலை வந்து ஆராய்ங்க. அந்த இதில் டாப் டு பாட்டம் வந்து அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் செயலை வந்து ஸ்டார்ட் பண்ணி அதை வந்து முடிக்கலாம் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. மறுபடியும் வந்து இந்த குறள் வந்து சொல்லி பாருங்கள். ஒல்லும்பாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும்வாய் நோக்கிச் செயல். செல்லும்வாய் நோக்கிச் செயல். ஓகே, நெக்ஸ்ட் குறள், ஃபோர்த்து குறள் போகலாம். வினைப்பகை என்றிரட்டின், வினைப்பகை என்றிரட்டின் எச்சம் நினையுங்கால் தீ எச்சம் போல தெரும். தீ எச்சம் போல தெரும். ஓகேவா? என்ன செயலையோ, சாரி, ஏற்ற செயலையோ எதிர்கொண்டே பகையையோ முற்றாக முடிக்காமல் விட்டுவிட்டால் அது நெருப்பை அரைகுறையாக அணைத்தது போல கேடு விளைவிக்கும். நம்ம ஏற்றுக்கிட்ட செயலையும், நம்ம ஒரு டாஸ்க் எடுத்திருக்கோம், அந்த செயலையும் எதிர்கொண்ட பகையையும், நமக்கு ஏதாச்சும் பகை இருந்துச்சுன்னா ஓகேவா, அதை வந்து முழுமையாக முடித்து விடல் வேண்டும். இல்லாட்டி அது வந்து இப்போ நம்ம நெருப்பை வந்து அரைகுறையாக வந்து அணைச்சிட்டோம், ஆனால் இல்லை இந்த கங்கு இருக்குது, அது வந்து நமக்கு கேடு விளைவிக்கும்ல. அதே மாதிரி நீங்கள் வந்து ஏற்ற செயலையும் எதிர்கொண்ட பகையையும் வந்து அரைகுறையாக முடிச்சிட்டிங்கன்னா அது வந்து நெருப்பை போல் அரைகுறையாய் அணைத்து போகாமல் உங்களுக்கு வந்து கேடு விளைவிக்கும். அதான் இந்த குறள் வந்து உணர்த்தது. குறளை மறுபடியும் ரீட் பண்ணி பாருங்கள். வினைப்பகை என்றற்றின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போல தெரும். தீயச்சம் போல தெரும். ஓகே, நெக்ஸ்ட் குறள் போகலாம். பொருள் கருவி காலம் வினையிடனோ ஐந்து இருள் தீர் எண்ணிச் செயல். இருள் தீர் எண்ணிச் செயல். ஒரு செயலில் வந்து ஈடுபடுறதுக்கு முன்னாடி அந்த செயலுக்கான பொருட்கள்லாம் என்னென்ன அப்படின்னு ஒரு 5 பொருள் வந்து வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. என்னென்ன பொருள் பாருங்கள். ஏற்ற கருவி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மெட்டீரியல் வேணும். ஓகேவா? காலம், ஓகேவா, அதுக்கான காலம் வந்து அமைந்து வரணும். மேற்கொள்ள போகும் செயல்முறை, நம்ம வந்து இதை எப்படி நம்ம செஞ்சு முடிக்க போகிறோம், அதுக்கான வந்து யுக்திகள், ஸ்ட்ராட்டஜிஸ் அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு உகந்த இடம், உகந்த இடம், காலம் வரணும். அதுக்காக நம்ம வந்து எங்கே உட்காந்து இந்த செயலை முடிக்கலாம் அப்படின்ற உகந்த இடம். அப்புறம் இந்த இது போட்டிருக்காங்க தேவையான பொருள். இங்கே வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. தேவையான பொருள், தூய்மையான பொருள் போட்டிருக்கு. தேவையான பொருள் ஸோ பார்த்தீங்கன்னா தேவையான பொருள், என்ன பொருட்கள்லாம் நமக்கு தேவை அப்படின்னு இதெல்லாம் இந்த ஐந்தையும் நம்ம வந்து ஆராய்ந்த பின்னரே நம்ம வந்து ஒரு செயலில் வந்து ஈடுபடணும்.
இந்த அஞ்சும் குறைவில்லாமல் நாம் வந்து பார்த்து கொள்ளணும். அதான் வந்து முக்கியம். ஓகேவா? மறுபடியும் குறள் சொல்லுங்கள். பொருள் கருவி பாருங்கள். பொருள், கருவி, காலம், வினையிடனோடு, வினையிடனோடு ஐந்தும் விடை வினையா, வினைனா செயல்முறை, இடனோடு அப்போ இடம், தகுந்த இடம். ஓகேவா? ஐந்தும் இருள் தீர, இருள் தீரனா குறைவில்லாமல் எண்ணி செயல். இந்த அஞ்சையும் குறைவில்லாமல் பார்த்து கொண்ட பின்னரே ஒரு காரியத்தில் நாம் இறங்க வேண்டும். ஓகேவா? சிம்பிள். ஓகே, நெக்ஸ்ட் குறள் போகலாம். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். ஓகேவா? என்னன்னா வந்து ஒரு செயலில் வந்து நம்ம ஈடுபடுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நம்ம கருதணும்னா வந்து முன்னாடி வந்து 5 பொருள் என்னென்ன தேவைங்கிறது பார்த்தோம். இங்கே என்னென்னலாம் நம்ம முன்னாடியே வந்து ஆராய்ந்து வைத்திருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. என்னென்னா எதிர்பார்க்கப்படும் பயன், இந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு என்ன ரிசல்ட்டை வந்து முன்னாடியே நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். அதற்கான முயற்சிக்கு இடையே நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்க இடையே வரும் தடைகள், அந்த தடைகள் என்னென்ன தடைகள்லாம் வரும், நம்ம இப்போ ஒரு ப்ராசஸில் இருக்கோம்னா அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன தடைகள்லாம் வரும், அதெல்லாம் வந்து நம்ம முன்னாடி ஆராய்ச்சி பண்ணியிருக்கணும். அப்புறம் வந்து அந்த செயலை செய்வதற்கான முறை, அந்த செயலை வந்து நம்ம எப்படி முறையாக வந்து செய்யணும். இந்த மூன்றையும் ஆகிய அனைத்து இந்த மூன்றையும் வந்து ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து ஒரு செயலை ஈடுபடுறதுக்கு முன்னாடி இந்த மூணுத்தையும் வந்து நாம் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி குறள் சொல்லுங்கள். முடிவு இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். படுபயனும் பார்த்து செயல். ஓகே, நெக்ஸ்ட் குறள் போகலாமா? செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். ஓகேவா? ஒரு செயலை செய்வதற்கான ப்ரொசீஜர் வந்து ஒன்று இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி பண்ணணும்னா பொருளில் சொல்லியிருக்காங்க பாருங்களேன். ஒரு செயலில் ஈடுபடுகிறவன், ஓகேவா, அச்செயல் குறித்து முழுமையாக உணர்ந்தவனின் கருத்தினை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து tnpscgroup4 படிக்கிறீங்க. நீங்கள் வந்து எப்படி படிக்கணும், எப்படிலாம் என்னென்ன படிக்கணும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி தெரியுது? உங்களை மாதிரி சக்சீட் ஆனவங்க நிறைய பேர் வந்து இருக்காங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. எது மூலியமாக தெரிஞ்சுக்கிறீங்க? யூடியூப் மூலியமாக தெரிஞ்சுக்கிறீங்க. அப்போ அந்த டிஎன்பிஎஸ்சியை மொத்தமாக உணர்ந்தவனிடம் நீங்கள் கேட்டறிந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து TNPSC Group 4க்கு படிக்க ஆரம்பிக்கிறீங்க. இதான் வந்து இந்த குறளோட மீனிங். செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். ஓகேவா? ஒரு செயலை செய்வதற்கு முன் அந்த செயலை முழுமையாக உணர்ந்தவனிடம் நீங்கள் வந்து அவங்களோட கருத்தை வந்து நீங்கள் பெற்று அதை அறிந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, நெக்ஸ்ட் குறள் போவோமா? வினையான் வினையாக்கி கோடல், வினையான் வினையாக்கி கோடல் நனைகவல் யானையால் யானையா தற்றே. யானையால் யானையா தற்றே. ஓகேவா? ஒரு செயலில் நம்ம ஈடுபடுறோம்னா ஒரு செயலில் ஈடுபடும் போது அச்செயலுக்கு தொடர்பான மற்றொரு செயல்களையும் வந்து முடித்து கொள்ள வேண்டும். எப்படின்னா வந்து ஒரு யானை வந்து ஒரு யானையை பயன்படுத்தி அதை பின்பற்றியே வந்து மற்ற யானைகளை வந்து நம்ம வந்து பிடிச்சிடலாம். ஒரு யானையை வச்சு யானையோட கூட்டத்தையே பிடிச்சிடலாம். அதுபோல் ஒரு செயலில் ஈடுபடும் போது அதுக்கு தொடர்பான அதுக்கூட தொடர்பான கிளை செயல்கள்லாம் இருக்கும். அந்த செயல்களையும் வந்து நம்ம வந்து முடித்து கொள்வது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதான் இப்போ குறளை மறுபடியும் ரீட் பண்ணி பாருங்கள். வினையான் வினையாக்கி கோடல் நனைகவல் யானையால் யானையாய் தற்று. யானையால் யானையாய் தற்று. ரொம்ப ரொம்ப சிம்பிளான குறள். ஓகேவா? நெக்ஸ்ட் 9th குறள் பார்ப்போம். நாட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொளல். ஒட்டாரை ஒட்டி கொளல். நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொளல். நண்பருக்கு நல்லுதவி செய்வதை காட்டிலும் பகைவராக இருப்பாங்க அவங்களோட நம்ம கூட பொருந்துமாறு சேர்த்து கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக்கதாகும். ஃப்ரெண்டுக்கு வந்து வந்து உதவிக்கலாம். நம்ம உதவாமல் இருந்தாலும் ஒரு டைம் உதவாமல் இருந்தாலும் ஃப்ரெண்டு வந்து ஒன்றும் சொல்ல மாட்டான். ஆனால் வந்து பகைவரை வந்து நம்ம ஃப்ரெண்ட் ஆக்கணும், அதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. பகைவரும் தம்முடன் பொருந்துமாறு சேர்த்து கொள்வதை வந்து நம்ம விரைந்து செஞ்சு முடிக்கணும். ஏன்னா நமக்கு பகைமையே இருக்கக்கூடாது. பகைமை இருந்தால் நம்ம வெற்றிக்கு வந்து அது வந்து இடையூறாக இருக்கும் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. குறளோட மறுபடியும் ஒரு குறள் சொல்கிறார். நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே. நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொள்ளல். ஒட்டாரைனா வந்து பகைவரை ஒட்டி கொள்ள வேண்டும். ஒட்டி கொள்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து நம்ம செஞ்சு முடிக்கணும். எப்படி முடிக்கணும்னா வந்து விரைந்து விரைந்து செய்து முடிக்க வேண்டும். ஓகேவா? இப்போ வந்து 10th குறள் பார்ப்போம். உரையாசிரியர் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. கொள்வர் பெரியார் பணிந்து. ஓகே. தம்மை விட வலிமையானவர்களை எதிர்ப்பதற்கு தம்முடன் இருப்பவர்களை அஞ்சும்போது, இப்போ வந்து நீங்கள் இருக்கீங்க, உங்கள் ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, உங்களோட பெரிய ஆள் வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கிறான். ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து உங்களை அவனை பார்த்து பயப்படுறாங்க. நீங்களும் அவனை பார்த்து பயந்தீங்க, நீங்கள் தான் வந்து ஒரு ஹெட்டாக இருக்கீங்க, நீங்களும் அவனை பார்த்து பயந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அவன்கிட்ட போயிடுவாங்க. அப்படி தான் அந்த குறள் வந்து சொல்லிருப்பாங்களேன். தம்மை விட வலியவர்களை எதிர்ப்பதற்கு தம்முடன் இருப்பவர்களை அஞ்சும்போது தாம் எதிர்பார்க்கும் பலன் கிட்டுமானால் அவர்கள் வலியோரை வணங்கி ஏற்றுக்கொள்வார்கள். நீங்கள் வந்து ஏன் எதிர்க்காமல் இருக்கீங்கன்னா அவனால் உங்களுக்கு ஒரு பயன் இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் அவனை எதிர்க்காமல் இருந்தீங்கன்னா கிட்டுமானால் உங்கள் நண்பர்கள் அவர்கள் வலியோரை வணங்கி ஏற்றுக்கொள்வார். உங்கள் முன்னாடி இருக்க வலியோரை வணங்கி ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் குறள் பாருங்கள். உரையாசிரியர் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வார் பெரியார் பணிந்து. கொள்வார் பெரியார் பணிந்து. இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். பொருள் எல்லாமே வந்து ஈஸி தான். நீங்கள் வந்து ஒரு தடவை புரியலன்னா மறுபடியும் ஒரு தடவை வீடியோவை ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குறள் வந்து புரியும். நீங்கள் வந்து ஈஸியாக படிச்சிடலாம். இதுக்கான ஒன்லைனர் மெட்டீரியல் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அந்த பொருள்லாம் வந்து ஈஸியாக நீங்கள் படிச்சிடலாம். ஒன்லைனர் மெட்டீரியல் நம்ம Telegram Channel இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. இதுக்கு முன்னாடி நடத்தின 7 அதிகாரங்களோட லிங்க்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி மற்ற அதிகாரங்களை வந்து இதே மாதிரி நான் நடத்தியிருப்பேன். இதே மாதிரி மற்ற அதிகாரங்களுக்கும் Oneliner பிடிஎஃப்பும் சொல் பொருள் பிடிஎஃப்பும் எல்லாமே நம்ம Telegram சேனலில் இருக்குது. Free PDF. நீங்கள் நம்ம சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதை நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.